AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
jayalalitha sasikala இருவரும் இணைந்து பல்வேறு சொத்துக்களை குவிச்சதா பல்வேறு வழக்குகள் இருக்குது சார். அவங்க எப்படிலாம் சொத்து வாங்கினாங்கன்றத பார்வையாளர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
மிகப்பெரிய ஜுவல்லரி பாலு ஜுவல்லரி. பாலு ஜுவல்லரிக்கு ஏற இரநூறு கிலோ தங்க நகைகள் அவங்களுடைய உற்றார் உறவினர்களுக்காக ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு மிகப்பெரிய ஏர் பேக்கில் கொண்டு போய் சுதாகருடைய திருமணத்திற்காக போயஸ் தோட்டத்தில் இறக்கி விட்டு இறக்கி வச்சுட்டு வந்தார். இரநூறு கோடி ரூபாய் நகை அந்த காலத்தில். இன்றைக்கி அது எத்தனை கோடியாக இருக்கும்? ரெண்டாயிரம் கோடி ஆயிருக்கும். பாலு ஜுவல்லர்ஸ் தற்கொலை பண்ணி செத்து போனாரா இல்லை கொல்லப்பட்டாரா? இதுக்கு என்ன காரணம்? இன்று வரை மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படவே இல்லை. அதோட பாலு ஜுவல்லர்ஸே மூடப்பட்டு விட்டது. சுதாகரன் பொறுத்தவரை சசிகலாவுடைய இரத்த உறவு. ஜெயலலிதாவுக்கு பிறகு முதலமைச்சர் நாற்காலிக்காக தயார் செய்யப்பட்டவர் தான் சுதாகரன்.
அதாவது ஜெயலலிதாவின் மகன் போல
மகன் போல ஜெயலலிதா ஜெயலலிதாவுடைய அத்தனை ஆஸ்திகளும் சொத்துக்களும் அதிகாரங்களும் யாருக்கு? ஜெயலலிதா பிறகு யாருக்கு வரும்?
சுதாகரன்.
சுதாகரனுக்கு. சுதாகர் அதாவது இதில் பெரிய கொடுமை என்னன்னா, சுதாகரன் என்பவருடைய மனைவி யாருடைய மகள் கேட்டிங்கன்னா சிவாஜி கணேசனுடைய பேத்தி. சிவாஜி குடும்பத்தோடு சம்பந்தம் செய்ய வேண்டும் என்பது சசிகலாவுடைய நீண்ட கால கனவு. அதிகாரம் வந்துருச்சு, ஆஸ்தி வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. ஆனால் சமூக அந்தஸ்து யாரோட சம்பந்தி? சிவாஜியோட சம்பந்தி. இதற்காக சிவாஜிகிட்ட போய் பொண்ணு கேட்குற பொழுது சிவாஜிக்கு விருப்பமே இல்லை. விருப்பமே இல்லைன்னுடையும் பொண்ணுனுடைய தாயார் சாந்தி தேட்டர் இருக்குல்ல, அந்த அம்மா தான் சாந்தி. அந்த அம்மா சொல்லுது, ஏ எங்கள் மாப்பிள்ளை என்னுடைய மகளினுடைய கணவர் அடுத்த முதலமைச்சராக போகிறார். ஜெயலலிதாவுக்கு பின்னாடி யார்? சுதாகரன். அதிகாரம் வரப்போகுது, போயஸ் கார்டன் வரப்போகுது, கட்சி அவர் கட்டுப்பாட்டுக்கு வரப்போகுது. இவ்வளோ பெரிய பதவி அவருக்கு கிடைக்கும். என்னுடைய பேத்தியை அவருக்கு கொடுக்க போகிறேன். சிவாஜி அதை மறுக்கிறார், தடுக்கிறார், ஒத்துக்கொள்ளவில்லை. ஏன் ஒத்துக்கல? இந்த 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 கூட்டத்தை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். இந்த கூட்டத்தை பற்றி அவருக்கு நன்றாக தெரியும். அதை மீறி மணப்பெண்ணினுடைய தாயாரும் தந்தையும் ஒத்த காலில் நிற்கிறாங்க. என்னென்ன எவ்வளோ பெரிய சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? முதலமைச்சருடைய மகன் தத்து பிள்ளைக்கு நம்ம மகளை கேட்குறாங்க, பேத்தியை கேட்குறாங்க, இதை கொடுத்தே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. Prabhu, ராம்குமார் அத்தனை பேருமே அதை ஆமோதிக்கிறாங்க.
சகோதரியினுடைய மகள், சாந்தியினுடைய அண்ணன் தான் யார்? பிரபு, ராம்குமார் எல்லாருமே. அப்போ அவர்களெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய வராது வந்த மாமணி. அப்போ சிவாஜியை பொறுத்தவரை இது இந்த கும்பல் ஒரு சட்டவிரோத கும்பல், இது இது நீண்ட நாள் நீடிக்காதுங்கிறார். யார்? சிவாஜி. அதையெல்லாம் மீறி ஜெயலலிதாவை சிவாஜிட்ட பே அந்த அம்மா பேசுது. பேசுகிற பொழுது தடுக்கக்கூடிய தகுதி சிவாஜியிடம் இல்லாமல் போகிறது. இல்லாமல் போன பிறகு சரி ஒரு நல்ல காரியம் நடக்கட்டும் ஒத்துக்கிறார். திருமணம் நடமாடும் நகைக்கடைகளாக மன்னார்குடி பெண்கள் பூரா எல்லாரும் உடம்புலையும் இன்னும் ஆயிரக்கணக்கான அட்டியான புட்டியான வைரம் வைடூரியங்கள்லாம் ஜொலிக்குது. இதுக்கு வால்டர் தேவாரம் என்ற ஒருவர், நீங்கள் துப்பாக்கியோட, அவர் தான் நக்சலைட்டுகளை ஒழித்தவர், வீ வீரப்பனை ஒழித்தவர், பல பேரை ஒழித்த போலி போலீஸ் அதிகாரி. போலி போலீஸ் அதிகாரி எப்படின்னா அவர் என்கவுண்டர் பண்ண எல்லாருமே கையை காலை கட்டி பிடிச்சி பச்சை ட்ரெஸ்ஸை போட்டு வீரப்பனோட தான் காமிச்சிருவார். அவரெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டிய மோசமான அதிகாரி, மிக மிக தண்டிக்கப்பட வேண்டிய அதிகாரி.
இந்த கல்யாணத்தில் அவரோட ரோல் என்ன சார்?
அவருடைய ரோல் அவர் தான் பாதுகாப்பு. துப்பாக்கியை மாட்டிட்டு முன்னாடி மிடுக்கா போவார். இந்த பெண்களுக்கு பூரா நடமாடு நகைக்கடை பாலு ஜுவல்லர்ஸில் கொள்ளையடித்த நகைகளுக்கு பூரா அவர் தான் பாதுகாப்பு.
அந்த கல்யாணத்தில் போலீஸ் அதிகாரிகள் தான் சர்வேயர் வேலை பார்த்ததா சொல்லுவாங்க சார்.
போலீஸ் அதிகாரிகள் தான் யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு அத்தனை காவல்துறை அதிகாரிகள் தான் இட்லி வடை போண்டா சாம்பார் சட்னி ஊற்றுனது பூரா போலீஸ் அதிகாரிகள் தான். இது அதை அப்புறம் வச்சுக்குவோம். அப்போது சிவாஜியினுடைய விருப்பம் இல்லாமல் இந்த திருமணம் நடக்குது. நடந்து முடிந்த பிறகு நீங்கள் ஒரு தேனிலவு காலம், தேனிலவு காலம் முடிஞ்ச பிறகு அதிமுக ஆட்சி முடிவுக்கு வந்து விடுகிறது. முடிவுக்கு வந்து விட்ட பிறகு போயஸ் கார்டனில் பதுக்கிய வைடம் வைடூரியங்கள், பணம், கரன்சிகள், பத்திரம், படுகாடு எல்லாத்தையுமே பத்திரமாக கொண்டு போய் ஆந்திராவில் சேர்க்க வேண்டிய பொறுப்பு சுதாகரனுக்கு வருகிறது. இந்த இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்களே பெரிய ஃபார்ட்டி ஃபீட் கண்டெய்னர், லாரிகளை போக முடியல கனரக கண்டெய்னர், அது போன்ற ஒரு ஐந்து கண்டெய்னர்களில் சேமிக்க போயஸ் கார்டனில் சட்டவிரோதமாக சேமிக்கப்பட்ட வைடம் வைடூரியம், பணம், சொத்து, பத்திரம், பணம், கரன்சி, நோட்டு, தங்கம் எல்லாம் கண்டெய்னர் ஏற்றி எங்கே கொண்டு பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு வருது? வள அவனோட ஓ சொத்து தான்டா. ஜெயலலிதாவால் சேகரிக்கப்பட்ட சொத்து பூரா அடுத்து வாரிசு யாரு? சுதாகரன். சுதாகரன் பத்திரமா கொண்டு எங்கே வைக்கணும்? ஹைதராபாத் பங்களாவில் வைக்கணும். இப்போ இவர் இவர் என்ன பண்ணுறாரு? நேராக வடசென்னை தாண்டினோன்னையும் வண்டியை திருப்பிட்டு மன்னார்குடி பக்கம் விட்டுறாரு. யார்? சுதாகரன். அப்படி மன்னார்குடி பக்கம் விடும்போது பாதியை ராமநாதபுரம் ராமநாதபுரத்து பக்கம் தள்ளிட்டு போனவர் தான் ரித்தீஷ். அவர் எம்பியான செத்து போயிட்டார். இப்போ பொண்டாட்டி உள்ள தெருவில் நிற்கிது. இப்படி அதாவது எச்சி கையில் காக்காய் ஓட்டாதவனுடைய சொத்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பல ரித்தீஷுகள், பல பேர் கொள்ளையடிச்சு பல பேர் கோடீஸ்வரனாக போயிட்டான். கொடு
சுதாகரன் ஏமாற்றம் என்ன சார் காரணம்? ஏன்னா அவருக்கு தான் அந்த சொத்து, அப்புறம் அதை ஏன் சார் அவர் சொன்ன இடத்துல போயிட்டு சேர்க்காம விட்டாரு?
சு அதாவது இவர் இவர்களை பொறுத்தவரை
சசிகலா உள்ள போது எதனா கெடுத்து விட்டாங்களா சார்?
இல்லை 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 சசிகலா அதாவது இருக்கலாம், நீங்கள் கேட்குற கேள்வி இருக்கலாம். அதில் சசிகலாவுடைய ரோல் இல்லாமல் இருக்காது. அப்போ ஜெயலலிதாவுக்கு பின்னாடி இன்னைக்கு சொத்து பூரா யார்கிட்ட வந்துருச்சு? சசிகலா தான் வந்துருச்சு. ரத்த உறவாக இருக்கிறதுனால அவங்க பாட்டி சந்தியாவுடைய சொத்து எது? அந்த போயஸ் கார்டன் வீடு முழுக்க இன்னைக்கு தீபக்குக்கும் தீபாவுக்கும் போய் சேர்ந்துருக்கு. மீதி சொத்து பூரா யார்கிட்ட இருக்கு இப்போ இன்னைக்கு? சசிகலா தான் இருக்குது. அப்போது சசிகலா என்ன என்ன நினைக்கிது? எல்லா சொத்துலுமே சசிகலா ஒரு பார்ட்னர், சுதாகர் ஒரு பார்ட்னர், இளவரசி ஒரு பார்ட்னர், எல்லாத்தையும் போட்டு தான் டைப்பே பண்ணுறது, பத்திரமே வாங்குறது. அப்போது இதை இதை பூராமே சசிகலாவுடைய ஏற்பாட்டில் கூட இருக்கலாம். நீங்கள் எல்லாம் வ வளைச்சி கழிச்சு ஓட்டிகிட்டு போயிட்டார். ஓட்டிகிட்டு போன பிறகு ஜெயலலிதா ஐந்தாண்டு காலம் திமுக எதிர்கட்சி எதிர்கட்சி வந்த பிறகு ஒன்றுமே செய்ய முடியல.
அந்த திருமணம் வந்து அந்த தேர்தலில் அவங்க தோல்வியை சந்திக்கிற ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ண
அதுதான் காரணம், அதுதான் காரணம். ஏன்னா அவ்வளோ ஆடம்பரம், மக்கள் பூரா தாலிக்கு ஒரு ஒரு கிராம் த தங்க தங்கம் இல்லாமல் பல பெண்கள் முதிர்கண்ணிகளாக இருக்குது கிராமங்களில் பார்க்குறோம். இவங்க இவங்களுக்கு பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் பாலு ஜுவல்லர்ஸ்லேருந்து நகையை வாங்கி, பல ஜுவல்லர்ஸ்லேருந்து நகையை வாங்கி யாருக்குமே திருப்பி கொடுக்கல. அப்போது இதெல்லாம் தான் அந்த கண்ணீர் கதை. கண்ணீர் கதை முடிஞ்சது. முடிஞ்ச பிறகு மீண்டும் அதிமுக வருது. மீண்டும் அதிமுக அதிகாரம் வந்த பிறகு சுதாகரன் பல கிலோ கஞ்சாவும் ஹெராயின் வச்சிருந்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு எங்கே போயிட்டார்? ஜெயிலுக்கு போயிட்டார்.
அடுத்த முதலமைச்சராக வர வேண்டியவர்
ஆ அடுத்த முதலமைச்சர் எங்கே இருக்காரு? ஜெயிலில் களி தின்னுட்டு இருக்கார். சிவாஜி சிவாஜி குடும்பம் கண்ணீரும் கம்பளையுமாக போய் போயஸ் தோட்டத்து வாசலில் கா நீங்கள் அந்த அம்மா வருகிற பொழுது மன்னித்து கொள்ளுங்கள், எங்கள் மருமகனை எப்படியாவது ஜெயிலிருந்து விட்டுருங்க, அவர் ஏசி வாழ்க்கையில் வைடம் வைடம் வைடூரியா பட்டாடை கிட்டாடை நீங்கள் இப்போ ப இவர் தான் சொல்லுவார், நம்ம பட்டுக்கோட்டையார் இப்போ இப்போ தான் பாடுவார், பட்டப்பகல் திருடனை பட்டாடைகள் மறைக்குது, பட்டப்பகல் திருடனையெல்லாம் பட்டாடைகள் ம மறைக்குது, பஞ்ச பஞ்சமிகளை போட்டு அடிக்குது திருடன்னு சொல்லி. அப்போது சிவாஜி குடும்பம் பூரா எங்கே போய் நிற்குது? போயஸ் கார்டன் வாசலில்.
சிவாஜி.
சிவாஜியை தவிர அத்தனை பேரும் எங்கள் பிள்ளைய விட்டுருங்க, ஜெயிலில் கம்பெனி களி திருடு கிடக்கிறாரு, எங்கே போய் நிற்குது? இதுதான் இந்த திருமணத்தினுடைய ஹைலைட்.
சிவாஜி அன்னைக்கே தொலைநோக்கா சிந்திச்சிருக்காருல்ல சார்.
சிவாஜிக்கு அனுபவம் பேசுது, அறிவு பேசுது, வயசு பேசுது. ஆனால் இவர்களுக்கு முதலமைச்சர் கனவு. நம்ம மகளின் கணவன் முதலமைச்சர், நம்ம பேத்தியினுடைய கணவர் முதலமைச்சர், சிவாஜி மனைவி உட்பட கமலா அம்மாவே சொல்லுதான், ஏங்க நம்ம சாந்தி மக மகளுடைய பேத்தி முதலமைச்சர் ஆக பொண்டாட்டி ஆக போகுதுங்க, மாப்பிள்ளை முதலமைச்சர் ஆயிடுவார். அந்த அம்மாவுக்கு பின்னாடி அதிமுக அவர்கிட்ட வந்துடும், அதிமுக அவர்கிட்ட வந்துடும். இப்படி கனவு. கடைசியில் மாப்பிள்ளை எங்கே இருக்கார்? நீங்கள் புழல் ஜெயிலில் கழிந்துட்டு இருக்காரு. நீங்கள் சிவாஜி குடும்பம் பூரா எங்கே போய் நிற்குது? விடுதலைக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். எங்கே போய் நிற்கிறாங்க? ஜெயலலிதா திரும்பியே பார்க்கல. பல நாட்கள், ஒரு நாள், ரெண்டு நாளில், மூணு நாளில், பல நாட்கள். இனிமேல் அந்த அம்மா மனமே மாறாது, இறங்கி வராது, மாப்பிள்ளையை மன்னிக்காது, வளர்ப்பு பையனை கழட்டி விட்டுருச்சு, இப்போ பத்திரத்தை க்ளோஸ் பண்ணிருச்சு, அது சுவீகாரம் எடுத்ததை ரத்து பண்ணிருச்சு, பத்திரத்தை கிழிச்சி வீசிருச்சு. இனிமேல் அவர் நம்ம தான் ஜெயிலேருந்து பெயில் எடுக்கணும். அது இந்த அம்மா இருக்க வரைக்கும் பெயில் கொடுக்காது. எப்போ ஊரே உலகமே கின்னஸ் ரெக்கார்டில் ப பதிவு செய்யப்பட்டிருக்கு. யாருடைய கல்யாணம்? சுதாகர் கல்யாணம். ஆனால் இப்போ சுதாகர் எங்கே இருக்கார்? இப்போ கழுதிக்கிறாரு. சுதாகரன் பொண்டாட்டி போயஸ் தோட்டத்தில் கண்ணீரும் கம்பளையுமாக, களைந்த தலையோடு, அழுக்கு புடவையோடு, வேதனையோடு, இதயம் முழுக்க நீங்கள் கவலையோடு கும்பிட்டு நிற்குது. யாரை பார்த்து? ஜெயலலிதாவை பார்த்து.
அவங்க இறங்க மறுக்கிற காரணம் என்ன சார்?
என்ன மாதிரி நீ நான் உன்னை எவ்வளவு பாசமாக ஆசையாக உன்னை நான் உலகத்தில் ஆறு வயசு குழந்தைய ப தத்தெடுப்பாங்க, மூணு வயசு குழந்தைய தத்தெடுப்பாங்க, அஞ்சு இருபத்தைந்து வயது இளைஞரை தத்தெடுத்த ஒரே ஆள் ஜெயலலிதா தான், சசிகலாவும் தான். எத்தனை வயசு இளைஞ? இருபத்தை. புதுக்கோட்டையில் இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அங்கே குடும்பம் நடத்திட்டு இருந்தான். யார்? இந்த சுதாகரன். ஆனால் இவனை முதலமைச்சருடைய மகனாக தத்தெடுத்து அதிமுக தொண்டம் பூராம Chinna MGR என்று பேசணும். யார? சுதாகரனை. Chinna MGR. அப்போ Chinna MGR எங்கே இருந்தார்? புழல்ல களி தின்னுட்டு இருந்தார். ஜெயலலிதாவால் மன்னிக்கப்பட முடியாமலே நீங்கள் கடைசியாக சிவாஜியினுடைய அந்த சோக வாழ்க்கை நீங்கள் அவ அவர் எது எதிர்பார்த்ததை போலவே வேதனையோடும் விரக்தியோடும் கண்ணீரும் கம்பளையுமாக அவர் மீண்டும் ஜெயிலிருந்து வெளியே வர்றார். வெளியே வந்து இப்போ இந்த இந்த வழக்கில் இந்த வழக்கில் நீங்கள் குன்கா வழக்கில் நிரந்தரமாக உள்ளே கிடக்கிறார். உள்ளே கிடந்து இப்போ வந்துட்டார் வச்சுக்கல. ஆக சசிகலா ஜெயலலிதா இரண்டு பேருமே பல சொத்துக்களை மிரட்டி அந்த சொத்துக்களை பறிகொடுத்தவர்களுடைய பாவம்தான் ஜெயலலிதாவினுடைய மரணம், சுதாகரனுடைய இழப்பு. இதுதான் இந்த இத்தனை சொத்துக்களை பறிகொடுத்த, அதாவது கிரேக்மோர் ஆங்கிலேய, இளைய இளையராஜா தம்பி கங்கை அமர, அதே போல் அமிர்தாஞ்சனம் பில்டிங்கு, அதே போல் சஃபயர் தேட்டர் ஒரு ஆந்திரா ஆந்திராவை சேர்ந்தவர்களுக்கு, இப்படி டான்சி டான்சி அரசு நிலம், அரசு நிலத்தை அதிகாரிகளை மிரட்டி பிடுங்கப்பட்டது.
ஆ டான்ஸு அரசு அரசுக்கும்.
அதே போல் சந்திரலேகா மீது ஆசிட்டை வீசி டிட்கோனுடைய சொத்துக்களை பூராமே எம் எம் சிதம்பரம் செட்டியாருக்கு தாரை வார்த்தது. இப்படி பல பேருடைய சொத்துக்களை, பல பேருடைய பாவங்களை மேலும் மேலும் வாங்கி பாவ மூட்டைகளெல்லாம் சேர்ந்து ஜெயலலிதாவையும் சசிகலாவையும் அழுத்தி அழுத்தி ஜெயலலிதா மறைந்து போனார். சசிகலா நடமாடும் அதிகாரம் இல்லாத நடமாடும் மனிதனா ம மனுஷியாக அதிகாரத்தை தேடி பினாமிகள் பல லட்சம் கோடியை வச்சுட்டு தரவே மாட்டேங்கிறான். அதிகாரமே இல்லைன்னா தரமாட்டான். அப்படியே அவன் அவ அபகரித்ததை அவர் கூட பேசி வாங்க முடியாமல் சசிகலாவும் மனநோயாளியாகி இளவரசியும் சசிகலாவும் தன்னுடைய சொத்துக்களெல்லாம் கண்ணுக்கு முன்னால் இழந்து கொண்டிருப்பதை பார்த்து வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் முற்பகல் செய்யன் பிற்பகல் விளையும். இதுதான் இன்றைய சசிகலா. ஜெயல ஜெயலலிதா மறைந்து மறைந்து போயிட்டார். எந்த விதமான கடைசி காலத்தில் இந்த இந்த திருமணம் நடந்த பிறகு பட்டாடை கிட்டாடை அட்டியானம் புட்டியானம் போட்டு அந்த அம்மா வழக்கு வந்து ஜெயிலுக்கு போன பிறகு ச நல்லி செட்டியார் கடையிலேருந்து கடைசியாக காட்டன் புடவை கட்டிட்டு அந்த அம்மா செத்து போச்சு. அந்த அம்மா இறந்து போன பிறகு பால் ஊற்றுகிற ப ப பணியை பால் பாக்கெட் ஆவின் பாக்கெட்டை வாங்கி அடிக்குது புர்றன்னு. அப்போ சாதாரண ஏழை வீட்டில் கூட நீங்கள் டம்ளரில் ஊற்றி, வெள்ளி டம்ளரு ஊற்றி அதை பாலை ஊற்றுவான்னு கேள்விப்பட்டிருக்கு. ஜெயலலிதாவுக்கு ஆவின் பாக்கெட் இருபது ரூபா பாக்கெட்டை வாங்கி சசிகலா சரன்னு அடித்ததை நம்ம எல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தோம். இதுதான் மக்களுடைய வயிற்றெரிச்சல் என்பது. நீங்கள் பஞ்சமி நிலங்களை அபகரி அப அபகரித்தது, பல பேருடைய நிலங்களை நீங்கள் ஏமாற்றியது. நீங்கள் கொடநாட்டில் ப ஆயிரம் ஆயிரம் ஏக்கரா ஆயிரம் ஏக்கர் நீங்கள் தமிழ்நாடு கர்நாடகா இரண்டு ஸ்டேட் பார்டர், அது ஆயிரம் ஏக்கர். இதெல்லாம் அவ அனுபவிக்க முடியாமல் எல்லாம் சுடுகாடாக போனது. எல்லாமே மக்களினுடைய வேதனைகளை யார் வேத வே வேதனைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உதாரணம் சசிகலாவும் ஜெயலலிதாவும் தான். இதுதான் வரலாறு நமக்கு க கொடுத்திருக்கிற பாடம்.
இறுதியாக ஒரு கேள்வி சார், ஒரு முக்கியமான ஒரு புள்ளி இருக்குது சார் நீங்கள் பேசுனது இது வரைக்கும். என்னென்னா, இப்போ சமீபத்தில் ஒரு படம் வந்தது, மாமன்னன் படம். அதில் சாதியால் ஒடுக்கப்பட்ட ஒருத்தர் வந்து சபாநாயகர் பதவியை வந்து ஜெயலலிதா கொடுத்தாங்க அப்படி தான் எல்லாருமே பொதுவெளியில் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம இதில் பேசின வரைக்கும் தலித் மக்களுக்கு விரோதமான ஒரு போக்கு இருக்குது சார். ஏன்னா பஞ்சமி நிலத்தை வந்து அபகரிச்சிருக்காங்க, இன்னொன்று இங்கே ஸ்லம் ஏரியாவில் தலித் மக்கள் குடியிருப்பை வந்து அபகரிச்சிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் முரணாக இருக்கா சார்? இது எப்படி சார் பார்க்குறீங்க? ஒரு பக்கம் வந்து இவங்க சமூக நீதி போராளியாகவும், இன்னொரு பக்கம் தலித் மக்களுக்கு விரோதமான நடவடிக்கைகளும் எடுத்திருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஜெயலலிதாவை பொறுத்தவரை நான் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன்.
தனிப்பட்ட முறையில் அந்த அம்மா வந்து ஒரு மனிதாபிமானி. நீங்கள் பால் பால்கின்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு பெரிய எழுத்தாளர், பத்திரிகையாளர் பால்கி, இறந்துட்டார். நான் அவர் எனக்கு ஒரு முப்பது நாற்பது வருஷம் நண்பர். ஜெயலலிதாவுடைய அம்மாவுக்கு அறிமுகமானவர், சந்தியாவுக்கு அறிமுகமானவர். அவர் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, பல மூத்த ஊடகவியலாளர்களோடு நான் பழகுவ பழகுவதற்கு எனக்கு பல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. நீங்கள் நாத்திகம் பாலு, நாத்திக ராமசாமி, ஜாம்பவான்கள், நாத்திகம் பாலு, நாத்திகம் ராமசாமி, அதே போல் வரதாபாயினுடைய மேனேஜராக இருந்த ஜெபராஜ், எனக்கு குரு அவர் தான். வரதாபாய் இருக்கார்ல, நீங்கள் நாயகன் படத்துடைய கதாநாயகன் ஜெபராஜ், மராத்தி முரசு ஆசிரியர் அவர், எடிட்டர். இப்படி பல பேரோட பல தகவல்களை நான் நானே அவர்களை அவர்களுக்கு மன மனசுக்கு பிடித்த மாதிரி நடந்து கொண்டு அவர்களுக்கு எந்த விதமான களங்கப்படுத்தாமல் நீண்ட காலம் நான் அவர்களோடு பழகியதனுடைய விளைவு பல தகவலை எனக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பால்கி சொன்ன தகவல் எனக்கு இன்றைக்கும் நினைவில் இருக்குது. அவருக்கு நூறுரூவா தேவை. எப்போ ஜெயலலிதா சின்ன பொண்ணாக இருக்கிற காலத்தில் அவங்க அம்மா நடிகை. நூறுரூவா பிரசவத்துக்காக மனைவியை ஒரு செலவுக்காக தேவை. போய் சந்தியாவை பார்க்குறக்கு போகிறாரு. சந்தியா பார்க்கணும், அந்த மாதிரி ஷூட்டிங் போயிடுச்சு. ரெண்டாவது நாளும் போகிறார். மனைவி ஆஸ்பத்திரி சேரக்கு ஒரு நூறுரூவா தேவை. அன்றைக்கி நூறுரூவாங்கிறது ஆயிரத்துக்கு சமம். அப்போ என்ன அங்கிள் நீங்கள் வந்து டெய்லி வர்றீங்க, அம்மா பார்க்க முடியல, அம்மா ரொம்ப லேட்டாக வர்றாங்க, காலையில் ஏழு இரவே சினிமா கம்பெனி காரில் போயிடுறாங்க, என்ன அங்கிள்? இல்லைம்மா என்னுடைய மனைவியை சின்ன பொண்ணு, அப்போ ஜெயலலிதா நீங்கள் திரைப்படத்துக்கு வராத காலம் கேட்குது, எங்கள் இந்த மாதிரி என்னுடைய மனைவி பிரசவத்துக்கு சேர்க்கணுமா, அம்மாட்ட கொஞ்சம் பணம் வாங்கலான்னு வந்தேன். உடனே ஓடி போய் பீரோவை திறந்து நிறைய பணத்தை எடுத்து வந்து கொடுத்துருக்கு. யார்?
ஜெயலலிதா.
ஜெயலலிதா என்ற அம்மு. பதறி போய், அம்மா எனக்கு இவ்வளோ பணமெல்லாம் வேண்டாமா, நீ உன்னோட வாங்குறது முதல்ல தப்பு, நீ அதெல்லாம் கொண்டு பீரோவில் வெய்யி, நான் உங்கள் அம்மா எப்போ வந்தாலும் சரி வந்து நான் வந்துட்டு போகிறேன், எனக்கு இந்த தகவலை சொல்லு. திருப்பி ஒரு ஒம்பது பத்து மணிக்கு அடுத்த நாள் காலையிலேயே போய் அந்த அம்மா பார்க்கும்போது, என்ன பால்கி என்ன ரெண்டு மூணு நாள் அலையிறீங்களே, என்ன விஷயம்? அம்மா இந்த மாதிரி அந்த அம்மா நூறுரூவா அந்த அம்மாட்ட வாங்கியிருக்கு, வாங்கிட்டு சொல் சொல்ல இவ தான் அம்மு, ஜெயலலிதாவுக்கு பேர் செல்லம்மா, அவங்க அம்மா கூப்பிடுறது அம்மு தான். உனக்கு நே நேற்று தான் பணம் கொடுத்தாலாமே, நீ வாங்காமல் போயிட்டியாமா? இல்லைம்மா பணம் கொடுக்கலாமா, பணம் பெட்டியவே கொடுத்தாமா. யார் சொன்னது? பாலகிருஷ்ணன் என்ற பால்கி பணம் அது. அப்போது சூதுவாது இல்லாத பெண்ணாக வளர்ந்துருக்கு அந்த அம்மா. திரைப்படத்துறைக்கு போன பிறகு அந்த கல் பள்ளி தோழிகள் பூரா தொடர்புக்கே வர்றதில்லை. ஏன்னா மவுண்ட் ரோட்டு ஒரு கட் அவுட் ஒரு படம், எது என்ன என்ன படம், ஜெயலலிதா நடந்த படத்தில் குட்டப்பாவாடை, குட்டப்பாவாடையோட ஒரு கட் அவுட்ரு எங்கே மவுண்ட் ரோடு, மவுண்ட் ரோடு நிறைய கவுட் கட் அவுட் வைப்பாங்க, சபையை தேட நேரம் ஏற்ற மாதிரி பார்க்கலாம். அப்போ குட்டப்பாவாடைனா துடையெல்லாம் தெரிகிற மாதிரி இதை பாதி என்னடி அசிங்கமாக ஒன்று நீ அங்கே நிற்கிற, யார் சொல்கிறா?
ஜெயலலிதாவுடைய தோழிகள்.
தோழிகள், பள்ளி தோழிகள், சர்ச் பார்க் கான்வெண்ட்டில் அந்த அம்மா படிச்சுது. என்னடி இப்படி இப்போ எங்கள் வீ எங்கள் வீட்டில் உனக்கு பேச மாட்டான்ட்டாங்க. அப்போது இந்த சுத்துற போகணும், என் வீ எங்கள் வீட்டிலாம் உன் கூட பேச மாட்டான்ட்டாங்கடி, என்னோட கேவலமாக இருக்குது உன் படத்தை அங்கே பார்த்தோம், இல்லாட்டி சினிமாவுக்கு தயவுசெய்து எங்களை போனே பண்ணிடாத. ஜெயலலிதாவை காயப்படுத்திய செயல் அது. அப்போது இது இதே போன்ற ஜெயலலிதாட்ட என்ன என்ன நேச்சர் இருக்குது? ஒரு மனிதாபிமானமும் இருக்குது. ஆனால் அந்த மனிதாபிமானத்தை நீங்கள் ஆக்டோபஸை போல அரித்தது எதுன்னு கேட்டிங்கன்னா சசிகலா. நீங்கள் எம்ஜிஆர் யாரையுமே விடலை, எம்ஜிஆர் யாரையுமே பக்கத்தில் விடலை, எம்ஜிஆர் எம்ஜிஆராகவே இருந்தார். ஜெயலலிதா ஜெயலலிதாவா இல்லை, யாராக இருந்தா? சசிகலாவாக இருந்தா, சுதாகரனாக இருந்தா, தினகரனாக இருந்தா, மகாதேவனாக இருந்தா, நடராஜனாக இருந்தா. இதனுடைய விளைவு தான் ஜெயலலிதாவை இவ்வளவு வரலாறு மன்னிக்கப்பட முடியாத குற்றவாளியா குன்கா கோர்ட்டில் கொடியை அவுத்துட்டு அந்த அம்மா ஜெயிலில் முடிச்சு ரிமாண்ட் பண்ணுனான். இந்த அம்மா வந்து அந்த குன்கா கேஸுக்கு ப பெங்களூர் போகுது. போகிற பொழுது டிரைவர் அழுகிறான், அம்மா அப்படின்னு. ஒருவேளை க உங்களுக்கு தண்டனையாகி ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. அமித் பூஜாரி இப்போ இருக்கார், ஏடிஜிபியாக இருக்கார். அவர் வந்து சொல்கிறார், அம்மா பரப்பன அக்ரஹாரத்தில் யாரோ விஐபி சூட்டு தயாராகுது. எங்கே? ஜெயிலுக்குள்ளே. இப்போ அவர் இப்போ ஏடிஜிபியாக இருக்கார் அம்ரத் பூஜாரி. அப்போது இன்டெலிஜென்ஸில் இருந்தவர், ஐபியில் இருந்தவர், பாகிஸ்தான் பார்டரில் இருந்தவர், பெரிய புலனாய்வு டிபார்ட்மெண்ட் வேலை பார்த்தவர். அந்த அம்மா சொல்லுது, பற்றியா எங்களை ஜட்ஜ்மெண்ட்டு காப்பி என்னை ரிலீஸ் பண்ணிட்டான். யார்? குன்கா சசிகலாவே போலியாக தயார் பண்ணி ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து யாரை ஏமாத்துறா? ச ஜெயலலிதாவை அந்த அம்மா ஏமாத்துது. நான் மாத்திரை கூட எடுத்துகிட்டு போகல, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடுவேன் சொல்லிவிட்டு எங்கே போகுது? ஏர்போர்ட் போகுது. ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் அங்கே பெரிய குடும்பம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் அந்த குன்கா கோர்ட்டுக்கு பக்கத்தில் போய் இறங்கணுங்கிறாங்க. ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்குறாங்க, போகிறாங்க. போகும்போது அவர் குன்கா தீர்ப்பை படிக்கிற பொழுது இந்த அம்மா முதலமைச்சராக தேசிய கொடி இருக்குது, எதில்? முதலமைச்சர் காரில். குன்கா எப்படி எட்டி பார்க்குறாரு, பார்த்து சொல்கிறாரு, அந்த கொடியை அவுத்துருங்கிறார். குற்றவாளியுடைய காரில் தேசிய கொடி இருக்கக்கூடாது. அப்போ அந்த அம்மா முதலமைச்சர் பதவி அங்கேயே காலியாகி போச்சு. இதை கேள்விப்பட்டோன்னையும் கொடி அவுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டோன்னையும் அப்படியே சேரில் சரிஞ்சு உழுகுது. யார்? ஜெயலலிதா. நிலை தடுமாறுது, உள்ளே உட்கார வைட்டான்.
விடுதலையாகி வீட்டுக்கு வந்துட்டோம்னு போனவங்க.
ஆ அப்படியே ரிமாண்டு. அப்போ இதெல்லாம் யாருனால நடந்தது? சசிகலா நடராஜன் மன்னார்குடி மாபியாக்களால் நடந்தது. மன்னார்குடி மாபியாக்கள் அந்த அம்மா விரட்டவே முடியல. அதனால் எம்ஜிஆர் இந்த எந்த மாபியாக்களையும் வச்சுக்கல. அவன் அமரனாவே அந்த செத்து போயிட்டார். ஆனால் இந்த ஜெயலலிதா குற்றவாளியாகவே அம்மா அம்மாங்கிறா, யார் அம்மானெல்லாம் எவனும் சொல்கிறதே இல்லை, எல்லாம் வந்து பதவிக்காக தான் சொல்கிறான். நீங்கள் அப்போது ஜெயலலிதாவை குற்றவாளியாகவே பார்க்கப்பட்டு குற்றவாளியாக குற்றவாளியாகவே இருந்து குற்றவாளியாகவே செத்து போயிட்டான் அந்த பொம்பளை. ஆக இதுக்கெல்லாம் காரணம் யார்? சசிகலா தான். அந்த அம்மாட்ட ஒரு சாஃப்ட் நேச்சர் இருக்குது, அந்த அம்மாட்ட ஒரு சாஃப்ட் நேச்சர் இருக்குது. ஆனால் அது பூராம சசிகலாவால். நீங்கள் மகாமம் எங்கள் கும்பகோணத்தில் எத்தனை பேர், நூறு பேர் விழுந்து செத்தான். இதுக்கு என்ன காரணம்? ஜெயலலிதா வரும்போது கூட்டம் இருக்கணும். குளிச்சுட்டு போகிறவனா அது போலீஸ் திருப்பி அனுப்பிச்சிருந்தா கூட்டம் குறைஞ்சிருக்கும். ஜெயலலிதா குளிக்கும் போது ஒரு கூட்டம் இருக்கணும். இதை செயற்கையாகவே சசிகலா உருவாக்குறான். குற்றவாளியே சசிகலா தான். ஆக ஒரு முதலமைச்சராக எம்ஜிஆரை போன்று மிக மரியாதையாக வாழ்ந்து மறைய வேண்டிய ஜெயலலிதாவை குற்றவாளியாக, குன்கா கோர்ட்டில் குற்றவாளியாக, டான்சி கேஸில் குற்றவாளியாக, பல வழக்கில் குற்றவாளியாக ஆக்கியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சசிகலா கும்பல் தான். நீங்கள் இவ்வளோ கோடி கொள்ளையடிக்கிறாங்க. நீங்கள் ஒரு பெரிய சாராய ஃபேக்ட்ரியே ஆரம்பிக்கிறாங்க, மிடாஸ் கோல்டுன்னு. தேவையாது? ஒரு சதவீதம் கூட மக்கள் நலனே இல்லாத சசிகலாவை ஜெயலலிதா கட்டுப்படுத்த முடியலன்னா யார் பொறுப்பு? ஜெயலலிதா தான் பொறுப்பு. அதுதான் வரலாறு இவர்களை விடுதலை செய்யவில்லை, வரலாறு இவர்களை மன்னிக்கவில்லை, குற்றவாளியாகவே பதிவு செய்து வைத்திருக்கிறோம்.
இன்றைய எங்களுடைய அரங்கத்தில் வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.